வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம், வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே காத்திடுவாரே, வேண்டிடுவேனே காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், நியாயத்தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது லகுவாய் இருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் அறிவிக்கும் போது அதனை ஏற்றுக்கொள்ளாமல் வெறுக்கிறவர்கள் அடையப்போகிற தண்டனையை குறித்து பேசிக்கொண்டிருக்கின்றார். இந்த தண்டனையை அவர் சோதோம் கொமோரா என்ற நாடுகள் பெற்றுக்கொண்டதான தண்டனைக்கு ஒப்பிடுகிறார். சோதோம் கொமோரா என்கிற நாடுகளின் ஜனங்கள் தங்கள் மாம்ச இச்சையினால் தங்கள் சரீரங்களை கெடுத்து கொண்டவர்களாய் இருந்தார்கள். இதன் காரணமாக தேவன் அவர்களை கைவிட்டார். தேவனால் வானத்திலிருந்து இறங்கின அக்கினி அந்த தேசங்களை அழித்து போட்டது என்பது சரித்திரம். அந்த நாட்டின் ஜனங்கள் தேவனுடைய சத்தியத்தை பொய்யாக மாற்றி தேவனை விட்டு தங்கள் சொந்த சிந்தைகளின்படி சிருஷ்டிகளை தொழுது சேவித்து வந்தார்கள். சுபாவ அன்பை விட்டுவிட்டு சுபாவத்திற்கு விரோதமான லட்சையான காரியங்களை செய்து தங்களை தாங்களே திருப்தி செய்து கொண்டார்கள். தேவன் அவர்களுடைய சரீரங்களை வானத்திலிருந்து இறங்கின அக்கினியினால் தண்டித்தார். அவர்கள் ஆத்துமாவோ நித்திய நரகத்திற்கு உட்பட்டதாய் இருந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவ மனுக்குலம் அந்த நரக தண்டனைக்கு போகக்கூடாது என்பதற்காக கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட இயேசுவானவர் தாம் சொல்லியிருந்தபடியே மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவரின் பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பும் மன்னிப்பும் பெறுவார்கள். தேவனுடைய கோபத்திற்கு தப்பித்துக் கொள்வார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதவர்களோ பாவத்தின் தண்டனையாகிய நரகம் செல்வார்கள். அவர்கள் நிலையை விட சோதோம் கொமோராவின் நிலை மேலானது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் தண்டனை நித்தியமான அக்கினியாயிருக்கிறது. நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து இந்த பயங்கர தண்டனையிலிருந்து ரட்சிக்கப்பட காப்பாற்றப்பட முடியும். தேவன் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன். நன்றி.